Friends, welcome to ShaTinyVlog. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது இந்த திங்ஸை நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் மறக்காமல் சொல்லுங்கள். நான் வந்து மார்க்கெட் போனோன்னு சொன்னேன் இல்லையா, அங்கேருந்து தான் இந்த பொருளை வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த பொருளை வந்து பார்த்தவங்க கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிட்டு லைக் பண்ணுங்கள். ஸோ இதுக்கு பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா pangkilanguன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இந்த pangkilanguலாம் இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்காது. 80's 90's kids தான் தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முக்கியமாக சொல்லலாம் 80's கிட்ஸ்க்கு மட்டும்தாங்க தெரிஞ்சிருக்கு. இந்த pangkilangu வாங்கிட்டு வந்துட்டு மேலே தோலை ஃபுல்லாக இப்படி ரிமூவ் பண்ணிடணும். இதில் ஃபைபர் கண்டென்ட் நிறைய இருக்குது. முக்கியமாக வந்து இலந்த பழம் இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் வந்து சாப்பிட்ருந்திங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதை நல்லா வந்து தோலை உரிச்சிட்டு உள்ளே உப்பு கொஞ்சம் போட்டு குக்கரில் நல்லா 5-6 விசில் விட்டுறணும். நல்லா வெந்துடும். இந்த கிழங்கு எப்படி சாப்பிட்ணுன்னு தெரியாதவங்களுக்காக ரொம்ப டேஸ்ட் இருக்குன்னு சொல்ல முடியாது, ஒரு விதமான டேஸ்ட்டுங்க. சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை சாப்பிடும் போதே அந்த ஃபீல் கிடைக்கும். இதை சாப்பிட்லாம் அப்படின்னு தோணுன்னு வச்சுங்களேன். இனிக்கவும் செய்யாது, துவர்க்கவும் செய்யாது, புளிக்கவும் செய்யாது. கிழங்கு எப்படி இருக்குமோ அப்படி தாங்க இருக்கும். இதில் நார் நிறையா இருக்கிறனால நார் சத்து அதிகமாக இருக்கிற உணவுன்னு தான் சொல்லலாம். இந்த மாதிரி எடுத்துகிட்டு இதை சென்டர் பகுதி இந்த மாதிரி உடச்சிங்கன்னா உடைக்க உடைக்க வந்து நார் வந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம், கொஞ்சமாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா உள்ளே இருக்கக்கூடிய நார் எடுத்துகிட்டு உள்ளே வந்து கிழங்கு இருக்கும், அதை எடுத்து நம்ம சாப்பிட்லாம். சம்டைம்ஸ் இப்படி உடைக்க உடைக்க நார் வரும்போது நீங்கள் மென்னும் சாப்பிட்லாம், அதனால் தவறு கிடையாது. மேலே இருக்கிற தோலை பாருங்கள், நான் எப்படி வீடியோவில் காமிச்சிட்ருக்கணும் அந்த மாதிரி நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு தாராளமாக சாப்பிட்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா சந்தைகளில் தான் நிறைய கிடைக்கும். முக்கியமாக இந்த உழவர் சந்தையில் அந்த மாதிரி இடங்கள்ல கூட கிடைக்கும். இது எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சந்தையில் அடிக்கடி எடுத்துகிட்டு வருவாங்க. நான் பசங்களுக்கு தெரியணும் இந்த மாதிரி இருக்கலாம், தின்பண்டம்லாம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அடிக்கடி இந்த மாதிரி இதெல்லாம் வாங்கிட்டு வருவோங்க. உள்ளே இருக்க அந்த குச்சி கூட நாங்களாம் வந்து ஒரு சூப் மாதிரி அப்படியே இழுப்போம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். யார் யாரெல்லாம் இதை சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ கிடச்சிது அப்படின்னா மறக்காமல் இந்த மாதிரி வாங்கி பசங்களுக்கு வந்து தோல் உரித்து அவங்களுக்கு கொடுங்க. ஏன்னா தோல் உரித்து கொடுத்தா மட்டும்தான் பசங்க சாப்பிடுவாங்க, இல்லைன்னா 100% வந்து அவங்க சாப்பிட மாட்டாங்க. சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப தயங்குவாங்க. எங்கள் வீட்லேயும் பசங்க இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. ரொம்ப வற்புறுத்தி இது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பழக்கப்படுத்திகிட்ருக்கோம். இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் திங்ஸ்லாம் வந்து உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை